அன்பு மீனம் ராசிக்கார நேயர்களுக்கு இனிய வணக்கம். குரு குரு அப்படின்னா யாருங்க? மாதா, பிதா, குரு, தெய்வம். மாதா நம்ம பெத்த தாய், இவங்க தான் நம்மளுடைய பிதா, நம்மளுடைய அப்பா யாரு, இவங்க பேரு என்ன, இவங்க தான் உன் அப்பான்னு சொல்லி நம்மளுக்கு அறிமுகப்படுத்துறாங்க. நம்முடைய அப்பா தான் குரு யாரு அப்படிங்கறத அறிமுகப்படுத்துறாங்க. இவங்க சொல்றதை கேட்டு நீ நடந்துக்கப்பா, இவங்க தான் உங்க வாழ்க்கையில முன்னேற்ற பாதையை உன்னையும் போக வைப்பாங்கன்னு சொல்லி மாதா தான் பிதாவை அறிமுகப்படுத்துறாங்க, பிதா தான் குரு அறிமுகப்படுத்துறாங்க. குருவுக்கு அடுத்தபடியா இருக்கிறாங்க தான் தெய்வம் இருக்காங்க. பாருங்க, குருவுக்கு அப்புறம் தான் தெய்வமே இருக்காரு. அப்பானா குரு எந்த அளவுக்கு சிறந்தவங்க அப்படிங்கறத நீங்க பாத்துக்கங்க. குரு சனி பகவான் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சனி பகவானை நம்ம பயப்படுவோம். சனி ஐயோ ஏழரை சனியா வந்தாவே நம்மள ஆட்டி படைச்சிருன்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி நம்ம உங்களுக்கு குரு குரு வந்தான்னு வச்சுக்கோங்க, அள்ளி கொடுப்பாரு. உங்க வாழ்க்கையில நன்மைகள், பல நன்மைகளை அள்ளி கொடுப்பாரு. நடக்கூடிய நன்மைகளை உங்களால தடுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நன்மைகளை அள்ளி அள்ளி கொடுப்பாரு. 2025 பிப்ரவரி மாசத்தப்புறம் குரு வக்ர நிவர்த்தி அடைய போறாரு. இந்த வக்ர நிவர்த்தியால எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு திருமணம் நடக்க போகுது, வேலை கிடைக்க போகுது, பூர்வீக சொத்து கிடைக்க போகுது, சுபகாரியங்கள் நடக்க போகுது, தன்னுடைய வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுது அப்படிங்கிற நம்ம அதை ஒவ்வொரு ராசிக்கா நம்ம விரிவா பார்க்க போறோங்க. ஏற்படக்கூடிய பெயர்ச்சிகள் ஒவ்வொன்றுக்கும் எந்த அளவுக்கு பலன்கள் இருக்க போகுதோ அந்த அளவுக்கு முக்கியத்துவமும் பலனும் வாய்ந்ததாங்க இந்த குரு வக்ர நிவர்த்தி. அதையும் சொல்றாங்க. சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி மாறுதாங்க, குரு வக்ர நிவர்த்தியும் அதுலயும் பலன்களும் இருக்கு தீமைகளும் இருக்குன்னு சொல்லலாங்க. இப்போ குரு வக்ர நிவர்த்தி, குரு அப்படிங்கிறவங்க நம்மளுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, ஒரு நம்மளுக்கு எந்த ஒரு வேலையும் சொல்லி கொடுக்கறவங்கள குருன்னு சொல்றோம், சரிங்களா? இப்ப இந்த குரு வக்ர நிவர்த்தியால உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கறத பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோங்க. மீனம் ராசிக்கார நேயர்களே, இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் நீங்க பலவிதமான கஷ்டங்களை சந்திச்சுதாங்க வரீங்க. என்ன வேணா நடந்துட்டு போகுது, நான் சந்தோஷமா தான் இருப்பேன், நான் பார்க்காத கஷ்டமா அப்படின்ட்டு வாழ்ந்துட்டு இருக்கிற மீனம் ராசிக்காரங்களே, உங்களுக்கு இருக்கிற கஷ்டத்தை வார்த்தையால சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டீங்க. குடும்பத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா குடும்பத்துல உங்களை பெத்த அம்மால இருந்து நீங்க கட்டிக்கிட்ட மனைவி வரைக்கும் யாரும் உங்களை ஒரு மனுஷனா கூட மதிக்க மாட்டாங்க. சின்ன சொல்ல போனா உங்க குழந்தை கூட உங்களை மதிக்காது. உங்க குடும்பமே மதிக்காத போது சொந்தக்காரங்க உங்களை மதிப்பாங்களா? அவங்களும் உங்களை ஒரு மனுஷனா கூட மதிக்க மாட்டாங்க. இப்படியும் நம்மளுக்கு தேவையான மதிப்பும் மரியாதையும் இல்ல, அன்பு இல்ல, இப்படி ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துதான் ஆகணுமா? இறைவா முருகா, எனக்கு இந்த வாழ்க்கை தேவைதானா அப்படின்லாம் யோசிச்சிருப்பீங்க. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு தைரியம் மனசுல இருந்துக்கும். குடும்பத்திலேயே இப்படி நம்மளை மதிக்காத போது பாத்துக்கலாம், முருகர் இருக்காரு பாத்துக்கலாம், நம்ம வாழ்க்கையை பாத்துக்கலாம், என்ன வேணா நடக்கட்டும் நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு தைரியம் மட்டும் எப்பவுமே மீனம் ராசிக்காரங்க எங்க மனசுல ஓடிட்டே தான் இருக்கும். சரி, வேலை செய்யற இடத்துக்கு போகும். அங்க எப்படிங்க இருந்துச்சு இந்த காலகட்டம்னு பாத்தீங்கன்னா, இந்த 2024ல ஐயோ சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லைங்க. நீங்க ஒரு இடத்துக்கு வேலைக்கு போறீங்க அப்படின்னா வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. இன்னொரு இடத்துக்கு போறீங்கன்னா அங்கேயும் விட்டு வேலையை எடுத்துவாங்க. சரி போகட்டும், நான் தோண்டு போக மாட்டேன் பாத்துக்கிறேன்ட்டு நீங்க படிப்படியா போயிட்டே தான் இருப்பீங்க. நீங்க வாங்காத அடிகள் இல்லைங்க, படாத அடிகள் இல்லை. அடி மேல அடி வாங்கி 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 எழுந்திரிச்சு எழுந்திரிச்சு வந்துடுறீங்க. அடி வாங்கிட்டு கீழே விழுந்தாதாங்க நம்ம கீழே போட முடியும். நம்மளுக்கு தோல்வி அடைஞ்ச மாதிரி நம்ம தான் அடி வாங்கினோமா மேலே எந்திரிச்சு வந்துடுறோம்ல. ஆனா இவ்வளவு கஷ்டப்பட்ட உங்க வாழ்க்கையில, ரத்தம் சிந்தின உங்க வாழ்க்கையில நீ வரக்கூடிய இந்த 2025 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி ஏற்படக்கூடிய குரு வக்ர நிவர்த்தியால உங்க வாழ்க்கையில என்ன நடக்க போகுது, நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். சொல்ல போனா நல்லது நடக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மிதான். மிகப்பெரிய அளவுல நல்லது நடந்தாலும் ஒரு சில நன்மைகள் நடக்க போகுது. அப்படி நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன நம்ம பார்க்க போறோம். நன்மைகள்னு பாத்தீங்கன்னா மீனம் ராசிக்காரங்களுக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். தொழில் வகையில மந்தமா தாங்க இருக்கும். இதனால் வரைக்கும் ரத்த கண்ணீர் வாங்கிட்டு இருந்தவங்க வாழ்க்கையில அட்லீஸ்ட் குச்சியில் அடி வாங்குற மாதிரி அடி வாங்கிட்டு தாங்க இருப்பீங்க. தொழில்னா என்னங்க? லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சாத மட்டும்தான் தொழிலா? நிலைய ஒரு இடத்துல வேலையில இருந்தா மட்டும்தான் தொழிலா? அப்படி கிடையாதுங்க. வாய்ப்புகள் கம்மியா இருக்கும் போது நம்ம தான் வாய்ப்பை தேடி போகணும். வேலை கிடைக்கலனா நம்மளுடைய தகுதியை வளர்த்துக்கிட்டு நம்ம முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணிட்டே இருங்க. கண்டிப்பா உங்களுடைய முயற்சிக்கு கண்டிப்பா பலன் கிடைக்கும். முயற்சி எடுப்பவர் தோல்வி அடைந்ததாய் சரித்திரமே கிடையாது. மீனம் ராசிக்காரங்களே, உங்களுடைய மனசுல இருக்கிற தைரியத்தை வச்சுக்கிட்டு உங்களுடைய பொறுமையை வச்சுக்கிட்டு முயற்சி பண்ணிட்டே இருங்க. உங்களுடைய தகுதிக்கும் உங்களுடைய நல்ல மனசுக்கும் உங்களுடைய பண்புக்கும் உங்க படிப்புக்கும் ஏத்த வேலை கண்டிப்பா கூடிய சீக்கிரம் கிடைக்கும். உங்க வாழ்க்கையில எந்த கஷ்டம் வந்தாலும் பொறுமையை இழந்துராதீங்க. நீங்க பார்க்காத கஷ்டத்தையா பார்க்க போறீங்க? 2024 நடந்த கஷ்டத்தை விடவா நடக்க போகுது? கிடையவே கிடையாது. முழுமையா கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு வந்துட்டீங்க. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே இந்த குரு வக்ர நிவர்த்திக்கு பிறகு பாதி கஷ்டங்களா குறைய போகிறது. வாய்ப்புகள் அதிகரிக்க போகிறது. நீங்க அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். இந்த காலகட்டத்துல குரு வக்ர நிவர்த்திக்கு பிறகு உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்பை நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த வாய்ப்புல நீங்க வெற்றி பெறலாம். திருமணம் கைகூடி வரப்போகிறது. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்க உங்க கையில சொத்தெல்லாம் கிடைக்க போகுது. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே உங்ககிட்ட ஜாலியா எப்பவும் போல பேச போறாங்க. உங்களோட வாழ்க்கையில புதிய நபர்கள்லாம் வரப்போறாங்க. அவங்களுடைய புது நபர்களோட சந்திப்பால உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் வரப்போகுது. சொல்ல போனா விஐபியோட சந்திப்பு நீங்களே எதிர்பாராத மாதிரி விஐபியை சந்திக்க போறீங்க. உங்களோட வாழ்க்கையில ஒரு அடித்தட்டு இடத்துல இருந்து ஒரு முன்னேற்றமான பாதையை போறதுன்னா யாருமே பணக்காரனா பிறக்கலைங்க. எல்லாருமே கீழே இருந்து தாங்க மேல போறாங்க. ஒரே பாட்டுல எல்லாம் படத்துல மாதிரி ஒரே நாள்ல நம்ம பணக்காரமாக முடியாது. அடி மேல் அடி வாங்கினாதான் வெற்றி கிடைக்கும். முயற்சி மேல முயற்சி எடுத்து தன்னம்பிக்கையோட போராடினாதான் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத உணர்ந்த மீனம் ராசிக்காரங்களே, அந்த குரு வக்ர நிவர்த்தி உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல நன்மையை தருனாலும் ஓரளவு நன்மையை தரதா செய்யுது.
உங்க வாழ்க்கையில இருக்கிற துன்பங்கள்லாம் நீங்கி இன்பங்கள் பல மடங்கு அதிகரிக்க இந்த சின்ன ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. பரிகாரம் மிகவும் எளிமையானதுதான். உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற குரு ஆலயத்திற்கு சென்று குரு பகவானை மனதார வேண்டி வாருங்க. உங்க வாழ்க்கையில நன்மைகள் இன்னும் கொஞ்சம் அதிக அளவுல நடக்கும். சரிங்களா? நீங்க இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் முடிவு வந்துரும். உங்க மனசுல ஒரு தெளிவு பிறக்கும், தைரியம் பிறக்கும். தைரியம் இருந்துச்சுன்னா எந்த கஷ்டம் வந்தாலும் பாத்துக்கலாம். முயற்சி இருந்துச்சுன்னா தோல்வி வந்தா கண்டிப்பா அந்த தோல்வியிலிருந்து நம்ம வெற்றி அடைஞ்சிடலாம். இதை புரிஞ்ச நீங்க வாழ்க்கையில கண்டிப்பா முன்னேற்றமான இடத்துக்கு போயே தீர்வீங்க. உங்க மகரம் ராசிக்காரங்களே, ஒண்ணு சொல்றேன் பாருங்க. உங்களுடைய சட்ட பாக்கெட்ல ஒரு 10 ரூபாய் நோட்டு இருக்கு. என்ன பண்ணுவீங்க? அந்த நோட்டு தான் வச்சுதான் நீங்க அந்த சந்தனைக்கு செலவு பண்ண முடியும். அந்த நோட்டு தவறி கீழே விழுந்துருது. நீங்க என்ன பண்ணுவீங்க? இருந்த ஒரு 10 ரூபாயும் போயிடுச்சே அப்படின்னு மிகவும் அதிகமா கவலைப்படுவீங்க. அதே உங்க சட்ட பாக்கெட்ல 10 10 ரூபாய் நோட்டுகள் இருக்கு. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? அப்போ அதே மாதிரி அந்த அந்த சட்ட பாக்கெட் இருக்கிற 10 10 ரூபாய் நோட்டுல ஒரே ஒரு 10 ரூபாய் நோட்டு மட்டும் கீழே விழுந்திருந்து. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? சரி, 10 ரூபா நோட்டு ஒண்ணு விழுந்துருச்சு, சரி பரவாயில்ல, 9 10 ரூபாய் இருக்குல்ல, அதை வச்சு நம்ம செலவை தாட்டிக்கலாம் அப்படின்னு மனச ஒரு நிலைப்படுத்திக்குவீங்க. அது மாதிரிதாங்க இந்த குரு வக்ர நிவர்த்தியின் மூலம் ஏற்படக்கூடிய நன்மைகளை நம்ம ஒரு பக்கத்துல எடுத்துக்கிட்டாலும் தீமைகள் நினைச்சு நம்ம கஷ்டப்படக்கூடாது. வாழ்க்கையில் இருந்தா தீமையும் இருக்கும் நன்மையும் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாதான் நாங்க வாழ்க்கையில முன்னேற முடியும். அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேங்க மீனம் ராசிக்காரங்களே. நீங்க இது நாள் வரைக்கும் சந்திக்காத பிரச்சனை இல்லை. இதுக்கு மேல என்னங்க பிரச்சனை வரப்போகுது? நீங்க எப்போதுமே தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் செயல்படுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில வெற்றி மட்டும்தான். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.